எல்லோருக்கும் வணக்கம். நேரம் அதிகமான காரணத்தால் ஒரு சின்ன சுருக்கமான ஒரு அறிமுகத்தை மட்டும் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆவண படங்களுக்கான இந்த தேசிய கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நண்பர் சாரோன், பர்வீன் சுல்தானா உள்ளிட்ட இந்த அவையில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே என்னுடைய முதல் வணக்கம். தமிழ் வாழ்க்கையிலேயே எப்போவுமே தமிழர்கள்ட்ட வந்து இயல்பாகவே ஆவணப்படுத்துதல்ங்கிறது அவர்களோட வாழ்க்கையிலே கிடையாது. அவருடைய சொந்த தாத்தா வரைக்கும் தெரியும், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய யாரை பற்றியுமே தகவல் கூட தெரிஞ்சிருக்காது.
Why out
பெயர்கள் தெரியும், அதுவும் பேரை மறுபடி மறுபடி வைக்கிறதுனால அந்த பெயர்களோட ஒரு தொடர்ச்சியை பார்க்கிறமே தவிர ஒரு குடும்ப வரலாறு, ஊருடைய வரலாறு, அந்த பகுதி வாழ்க்கைக்கான தனித்துவங்கள், ஒரு உணவினுடைய வரலாறு என்று எதையுமே ஆவணப்படுத்தாத எல்லாவற்றையுமே வாய்மொழியாக கடத்துகிற ஒரு தலைமுறை தான் நாம்.
why out India? What out India? போடு, what out India?
பெரும்பாலும் நமக்கு தெரிந்த வரலாறு என்பது எல்லாமே வாய்மொழியாக நாம் அறிந்த வரலாறு தான். அதுக்கு சான்றாக ஒன்றிரண்டு பயன்பாட்டு பொருட்கள் இருக்குமே தவிர வேற ஒரு சான்றுகள் இல்லை. புகைப்படக்கலை என்கின்ற ஒன்று வந்த பிறகுதான் நமக்கு வந்து சான்றாக நம்மோடு இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் இருக்கு. அதுவும் தெரியும். புகைப்படங்களை எடுத்துக்கொள்ள கூடாது என்று நினைத்தவர்களாக நம்ம இருந்தோம். புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டால் ஆயுள் குறைஞ்சிரும்னு நம்பினவங்க. மூத்தவர்கள் யாருக்குமே புகைப்படங்கள் கிடையாது. சித்திரம் வரைந்து வைத்துக் கொள்வது என்பது பணம் வசதி படைத்தவர்களுடைய பணின்னு நினைத்ததுனால கலைகளிலுமிருந்தும் நம்ம துண்டிக்கப்பட்டோம். நம்மளுடைய வரலாறு என்பது வாய்மொழி வரலாறை சேர்ந்ததுதான். அப்போ நமக்கு ஒரு வாய்மொழி வரலாறை சேர்ந்ததுனாலேயே தான் கதையும் கதை சார்ந்த விஷயங்களும் கதை சார்ந்த நாடகங்களும் கதை சார்ந்த பொழுதுபோக்குகளும் எப்பவுமே பிரதானமா இருக்கு.
அதான் ஒன்னே ஒன்று போடு, அதான் ஒன்னே ஒன்று போடு. நல்லது அப்படி
இன்னைக்கு கூட ஒரு திரைப்படம் எடுத்துட்டா அந்த திரைப்படம் அல்ல, அது ஒரு கதையை சொல்லுதுங்கிறதுக்கு தான் பார்க்க வரோம். எல்லா பொழுதுபோக்கு திரைப்படங்களிலையும் அவர்கள் அடிப்படையாக சொல்றாங்க இதுல கதை இல்லையே அப்படின்னு. கதையை கதையில போய் பிடிக்கலாம் தானே. ஆனால் எந்த வடிவம் செய்தாலும் அந்த வடிவத்துக்குள்ள கதை இருக்கணும்னு நம்புகிற ஒரு வாய்மொழி கதை கேட்டல் சமூகம் நம்ம. ஆவணப்படுத்துதல் அப்படிங்கக்கூடிய ஒரு பணியும் அதனுடைய தேவையும் அதற்கான மிக முக்கியத்துவமும் நம்ம காலத்துல ரொம்ப இருக்கு.
பேடா கிடையாது, நல்லது எல்லாத்துக்கும் நல்லது நம்ம கூடாது.
ஏன் எதையும் ஆவணப்படுத்துறோம் அப்படின்னா, நாம ஒரு உண்மை மறுக்கப்பட்ட, நீதி மறுக்கப்பட்ட சமூகமாக இருக்கிறோம்.
இரிட்டேட்டிங் பண்ண.
குறிப்பாக அரசியல் தளத்துல, பொருளாதார தளத்துல, பண்பாட்டு தளத்துல எண்ணிக்கையற்ற உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு பல்வேறு காரணங்களால. நீதி மறுக்கப்பட்டவர்கள் நீதிக்காக குரல் கொடுப்பதும், அந்த நீதிக்காக குரல் கொடுப்பதற்கான ஒரு ஆயுதமாக பண்பாட்டு கருவிகளை கையாளுவதும், குறிப்பாக திரைப்பட ஊடகத்தை கையாளுவதும் இந்த மாதிரியான ஆவணப்படங்களுக்கான முக்கியமான நோக்கமா இருக்கு. தமிழ்ல நான் மிகவும் மதிக்கக்கூடிய ஒரு முன்னோடியான ஆவணப்பட கலைஞராக நான் எப்பவுமே ஏ கே செட்டியாரை தான் நினைப்பேன். ஏன்னா அவர் தான் இந்த திரைத்துறையில வந்து ஆவணப்படம் எடுப்பதற்காக உலகம் முழுவதும் சுற்றி காந்தியை பற்றிய முதல் திரைப்படத்தை ஒரு தமிழர் தான் உருவாக்குறாரு. அது பெருமைக்குரிய ஒரு விஷயம். ஆனால் அந்த படத்தை அவர் எப்படி எடுத்தார் அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கும்போது நமக்கு தெரியுது, இன்று கூட ஒரு டாக்குமெண்ட்ரி மேக்கர் இவ்வளவு மெனக்கிடுவாரா, இவ்வளவு பொருட்செலவு செய்வாரா, இவ்வளவு கதவுகளை தட்டி காந்தியை பற்றிய ஆவணங்களை சேகரித்திருப்பாரான்னு தெரியாது. மிக விரிவான பன்னிரெண்டு மணி நேரம் ஓடக்கூடிய காந்தியை பற்றி காந்திய நிறுவனங்களே உருவாக்கிய படங்களை எல்லாம் பார்த்திருக்கேன். ஆனால் அவர்களிடம் கூட இவ்வளவு தகவல்கள், இவ்வளவு அரிய ஃபுட்டேஜ் கிடையாது. ஏ கே செட்டியார் தான் அதை சேகரிச்சிருக்காரு. ஆனால் நம்முடைய பெரிய துரதிருஷ்டம் அதனுடைய மூல பிரதி நம்மகிட்ட இல்லை. அதோட சுருக்கப்பட்ட ஆங்கில வடிவம் தான் இப்போ வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு மகத்தான டாக்குமெண்ட்ரி, காந்தியை பற்றிய டாக்குமெண்ட்ரி கூட நம்ம பாதுகாத்து வைக்கல. எங்கே இருக்கு, யார்கிட்ட இருக்கு? அந்த முழுமையான காந்தி திரைப்படம் சுதந்திர தினத்தன்னைக்கு டெல்லியில திரையிட்டு இருக்காங்கிற தகவலை பார்க்கிறோம். பார்த்தவர்கள்லாம் சொல்றாங்க, ஆனா அதை பார்ப்பதுக்கு நமக்கு கிடைக்கல. அப்ப நம்ம முன்னோடி முயற்சிகள் எதுவுமே அங்கீகரிக்கப்படலை. இன்னும் சொல்ல போனால் உலகு தழுவுல நடந்த முயற்சிகளுக்கு கூட நம்மிடம் இல்லை. இப்போ அந்த திரைப்படத்தினுடைய ஒரு சுருக்கப்பட்ட ஆங்கில வடிவம் நமக்கு கிடைக்குது, தமிழ் வடிவமும் கிடைக்குது. இங்க இருக்கிற தக்கர் பாபா வித்யாலயாவுக்கு போனீங்கன்னா ஏ கே செட்டியார் எடுத்த அந்த காந்தி திரைப்படத்தினுடைய நல்ல தரமான டிவிடி கிடைக்குது. ஆனா பார்ப்பவர்களே கிடையாது, வாங்குறவர்களே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இவ்வளவு சேனல்கள், இவ்வளவு ஊடகங்கள் வந்த பின்னாடியும் கூட அது மறு ஒலிபரப்பு செய்யப்படவே இல்லை. நம்மிடம் தான் இந்தியாவில தான் மிகப்பெரிய ஒரு டாக்குமெண்ட்ரி தயாரிப்பு நிறுவனம் இருக்கு, பிலிம் டிவிஷன் பேரு. அவர்கள் தான் உலகிலேயே அதிகமான டாக்குமெண்ட்ரி தயாரிக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். ஆனால் அந்த படம் திரையரங்கில் திரையிடப்பட்ட உடனே நம்ம வெளியே போயிடுவோம். ஏன்னா அது நியூஸ் ரீல்னு பேர். நியூஸ் ரீல் பார்க்க மாட்டோம். தியேட்டர்ல திரைப்படம் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காட்டப்படக்கூடிய எல்லாமே நமக்கு விளம்பரங்களோடு சேர்த்து தான். ஆனால் பிலிம் டிவிஷன் நிறைய நல்ல திரைப்படங்களை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அவையெல்லாம் காட்சிப்படுத்தப்படலை. ஒருவேளை திரையரங்குகளில் அவர்கள் விரும்புகிற நேரத்தில் காட்டியிருந்தாங்கன்னா உண்டு. மற்றபடி இந்த ஆவணப்படுத்துகிற ஆவணப்படங்களுக்கான முயற்சியை கையெடுத்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் தனிநபர்கள், திரைப்பட கல்லூரிகளை பயின்றவர்கள், வெளியே சமூக நிறுவனங்களில் பணியாற்றியவர்கள், என்ஜிஓக்களில் வேலை பார்த்தவர்கள், எழுத்தாளர்கள், பல்துறையை சேர்ந்த கலைஞர்கள் எடுத்திருக்கிறாங்க. அப்போ இந்த முயற்சியை பெரிதும் தனிநபர்கள் சார்ந்த ஒரு ஒன்று தான். தனிநபர்களுடைய விருப்பமும் அவர்களுடைய முயற்சியும் அவர்களுடைய அயராத உழைப்பும் தான் தமிழ்நாட்டில் வந்து டாக்குமெண்ட்ரியை உருவாக்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இந்திய அளவுலேயே இப்படி தான் நடந்தது. தொண்ணூறு தொண்ணூற்றி ஒண்ணுல வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய ஒடேசா அப்படிங்கிற திரைப்பட இயக்கம் ஒரு டாக்குமெண்ட்ரிக்கான ஒர்க் ஷாப்பை நடத்தினது. நான் கோணங்கி உள்ளிட்ட நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் அதில் கலந்துக்கிட்டோம். அந்த ஒர்க் ஷாப் வந்து ஒரு வார காலம் அவர்கள் நடத்தினாங்க. டாக்குமெண்ட்ரி எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதை பற்றிய பயிற்சியை கொடுத்தாங்க. நிறைய திரைப்படங்களை திரையிட்டாங்க. அவங்க நம்பினாங்க இதெல்லாம் பார்த்துட்டா தமிழ்நாட்டில் ஒரு பெரிய டாக்குமெண்ட்ரி மூவ்மெண்ட் வந்துடும் அப்படின்னா எதுவும் நடக்கலை. இங்கே இப்போ நம்ம முன்னாடி பேசின எல்லோரும் சொன்னது போல இது வந்து நடைமுறையான ஒரு பெரிய பிரச்சனையை உண்மையை தெரிந்து கொள்ளவும் உண்மையை சந்திக்கவும் உண்மையை எதிர்கொள்ளவும் நாம தயாரா இல்லை.
நிறைய ஆங்கில டாக்குமெண்ட்ரியை வந்து ஒளிபரப்புவதற்கான சேனல் இருக்கு. முழுமையாக வெறும் டாக்குமெண்ட்ரி மட்டுமே ஒளிபரப்பக்கூடிய சேனல்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்கு. அறிவியல் சார்ந்த விஷயங்களை, கல்வி சார்ந்த விஷயங்களை, வரலாற்றை தெரிந்து கொள்வதற்கு பிபிசியில் அவ்வளவு டாக்குமெண்ட்ரி இருக்கு. மிகச்சிறந்த டாக்குமெண்ட்ரி பார்த்துருக்கேன். அதில் நேஷனல் ஜியாகிரபி மாதிரியான ஒன்று வந்து விலங்குகளை பற்றியும் சுற்றுச்சூழல் பற்றியும் அவ்வளவு தரமான உலக புகழ்பெற்ற டாக்குமெண்ட்ரி கொடுக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கல்வி சார்ந்து, சமூக பிரச்சனைகள் சார்ந்து, வரலாறு சார்ந்து புதிய புதுசாக வந்துகிட்டே இருக்கு. நம்மிடம் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள்ல அந்த மாதிரி எந்த முயற்சிகளும் இல்லை. ஒன்று இரண்டு முயற்சிகளை நண்பர் பால கைலாசம் அவர்கள் மேற்கொண்டார். அவரே மிகச்சிறந்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று இயக்கினார். அவரோட அந்த தருணங்களை நான் பணியாற்ற நேர்ந்ததுங்கிறது எனக்கு கிடைத்த ஒரு அபூர்வமான வாய்ப்பு. அவரை போன்றவர்கள் தொலைக்காட்சியிலையும் சரி ஊடகங்கள்லையும் வந்தபோது உன் சில முயற்சிகள் நடந்ததே தவிர பெருவாரியான அங்கீகாரம் இல்லை. நிழல் திருநாவுக்கரசு போன்றவர்கள் வந்து இதுக்காக நிறைய முன்முயற்சி எடுத்திருக்காரு. எனக்கு தெரியும். அவர் அவர் அந்த பட்டியலை எல்லாம் கூட வெளியிட்டிருக்காரு, என்னென்ன படங்கள் வெளியானது, யார் யாரெல்லாம் பண்ணாங்கன்னு. ஆனால் அவற்றையெல்லாம் பார்ப்பதற்கோ சந்தைப்படுத்துவதற்கோ அல்லது எங்காவது விவாதிப்பதற்கோ நமக்கு களம் இல்லாமல் இருந்தது. இது போன்ற ஒரு கா ஆய்வரங்கம் அல்லது கருத்தரங்கம், ஒரு அமைப்பு டாக்குமெண்ட்ரி படங்களை பற்றி பேசவும் விவாதிக்கவும் கற்றுத்தரவும் புரிந்து கொள்ளவும் நமக்கு துணை செய்யுங்கிற வகையில இந்த கருத்தரங்கம் நான் ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு காரணமானவர்களை நான் திரும்பவும் வாழ்த்துறேன். மற்றபடி இந்த டாக்குமெண்ட்ரி திரைப்படம் அப்படிங்கக்கூடியது எல்லாமே அரசியலை பேசுகிற அல்லது சமகால பிரச்சனையை பற்றி பேசுகிறது அல்ல. எனக்கு விருப்பமான பல டாக்குமெண்ட்ரி திரைப்படங்கள் தனிநபர்களுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடியது. சத்யஜித் ரே தாகூரை பற்றி ஒரு படம் எடுத்திருக்கிறார், எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு டாக்குமெண்ட்ரி. இதை போல வந்து நம்ம பழங்குடி மக்களை பற்றி எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ரிகள், எழுத்தாளர்களை பற்றி தமிழே கூட தெரியும், ரவி சுப்பிரமணியம் மூன்று டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்கிறார். திருலோக சீதாராமை பற்றி, ஜெயகாந்தனை பற்றி, மா ரங்கநாதனை பற்றி எல்லாம் படம் எடுத்திருக்கிறாரு. இங்கே சாகித்ய அகாடமியே அப்படி ஒரு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களை பற்றிய டாக்குமெண்ட்ரியை திரையிட்டாங்க. ஒரு நாளைக்கு நான்கு டாக்குமெண்ட்ரி வீதம் ஐந்து நாட்கள் அப்படி ஒரு டாக்குமெண்ட்ரி விழாவை அவர்கள் நடத்தினாங்க. எல்லாமே பல்வேறு மொழிகளில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி. ஆனால் நமக்கு என்ன அப்படின்னா, நமக்கு புகழ்பெற்ற ஒரு ஜானகிராமன்னா ஜானகிராமனை பற்றி ஒரு புகைப்படத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. மௌனியை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. மௌனியோட ஒரு செல்ல ஒரு பிரமிள் எடுத்த புகைப்படம் தான் இருக்கு. வேற எந்த மௌனி வாழ்ந்த காலத்தினுடைய ஆதாரங்கள் அதை பற்றின கிடையாது. ஜி நாகராஜனை பற்றி எதுவுமே கிடையாது. எழுத்தாளர்களை, கலைஞர்களை, ஓவியர்களை, இன்னும் சொல்லப்போனால் சமூக போராளிகளை, அவர் சொன்னது போல நம்ம முன்னோடியான சமூக சீர்திருத்தவாதிகளை பற்றி நூலாகவும் இல்லை, ஆவணப்படுத்துதலும் இல்லை, புகைப்படங்களும் இல்லை. அப்படின்னா நம்ம முன்னாடி ஆவணப்படுத்த வேண்டிய பணிங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கு. இதை எப்படி நாம வந்து உருவாக்க போறோம், சந்தைப்படுத்த போறோம், அப்புறம் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் காட்டுவதற்கான அரங்குகள் இல்லை. திருப்ப திருப்ப நம்ம சொல்லிட்டே இருக்கக்கூடியது இது போன்ற அரங்குகள் பொது வெளியில தேவை.
ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஒரு அரங்கு வந்து அந்த அரங்கு முழுமையாக இது போன்ற மாற்று முயற்சிகளுக்கான ஒரு அரங்கு தேவை. அது அரசோ அல்லது வேறு வேறு நிறுவனங்களோ அதை ஏற்பாடு செய்தால் தமிழகம் முழுவதும் இந்த படங்களை காட்டலாம். ஒரே ஒரு ஒரு அரங்கு இருந்துச்சுன்னா அந்த அரங்குல வந்து ஒரு மாலை நேரத்துல மூணு நாலு டாக்குமெண்ட்ரி திரையிடலாம். ஆனால் அப்படி அரங்கு இல்லை. இங்க இருக்கக்கூடிய எந்த தியேட்டருமே நீங்க ஒரு டாக்குமெண்ட்ரி திரையிடுவதுக்கு அவங்க தரமாட்டாங்க. போலீஸ் அனுமதி வாங்குறதுங்கிறது எளிதில்லை. பொது வெளியில நீங்க காட்டவே முடியாது. இவ்வளவு பெரிய கடற்கரை இருக்கக்கூடிய இந்த சென்னையில எனக்கு இருக்கக்கூடிய பெரிய குறையே, ஏன் இந்த கடற்கரையில ஒரு திறந்த வெளியில ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலையில ஸ்கிரீன் பண்ணலாமே, இவ்வளவு லட்சம் பேர் வருவாங்களே. ஆனால் இந்த கடற்கரை வேறு ஏதேதோ பணிகளுக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது. இன்னும் சொல்ல போனா கிரிக்கெட் விளையாடுனா கூட வந்து கிரிக்கெட்டை வந்து இங்க ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு அவ்வளவு பேர் உட்காந்து கிரிக்கெட் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஆனா சமூக விழிப்புணர்வு தரக்கூடிய, நம்மை பற்றி நாம் யோசிக்கக்கூடிய விஷயங்களுக்கு இந்த கடற்கரையில் நம்ம பயன்படுத்திக்கிட முடியாது. அப்படின்னா வேற வழியில அதை ஆக்கிரமிக்கத்தான் செய்வாங்க, ஒன்று கூட தான் செய்வாங்க. அதனால் நமக்கு இதை திரையிடுவதற்கான வெளி இல்லைங்கிறது தான் எனக்கு இருக்கிற முக்கியமான முயற்சி. மற்றபடி சாரோன் போல, பாரதி கிருஷ்ணகுமார் போல, லீனா மணிமேகலை போல நிறைய புதியவர்கள் புதிய டாக்குமெண்ட்ரியோட காத்திரமான விஷயங்களோட தன்னோட முழு அர்ப்பணிப்போட திரைப்படங்களை உருவாக்குகிற டாக்குமெண்ட்ரியை தன்னுடைய வாழ்க்கையாக கருதுபவர்கள் வந்துட்டாங்க. அவர்களை அங்கீகரிக்கவும், அவர்களுடைய படைப்புகளை ஆராயவும், காட்சிப்படுத்தவும், இன்னும் சொல்லப்போனால் பரவலாக கொண்டு போகவும் நம்மிடம் களங்கள் இல்லைங்கிறதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒன்று. இன்னொன்று, அவர்களுக்கான நிதி பற்றாக்குறைங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கான நிதி ஆதாரங்கள் இல்லை. திரும்ப திரும்ப அவர்கள் என்ஜிஓ போய் நாடியோ அல்லது யாராவது அரசு நிறுவனங்களை நாடியோ வேலை செய்ய முடியாது. அவர்களுக்கு எதிராக வேலை செய்பவர்கள். இப்போ மக்களிடமிருந்து தான் அவர்களுக்கான நிதி தேவைப்படுது. மக்களிடம் தான் அவர்கள் திரும்பி யாசிக்கிறாங்க. மக்கள் தான் அவர்களுக்கு உறுதுணை செய்கிறாங்கன்னா அந்த மக்களுக்கு அதை புரிய வைக்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ கர்நாடகால எல்லாம் ஹொக்கோடில் நடந்தது போல ஏதோ ஒரு சின்ன ஊர்ல இந்த படங்கள் திரையிடப்படணும், மக்கள் பார்வைக்கு கொண்டு போகப்படணும். நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய எல்லாமே நகரம் சார்ந்த, பெருநகரம் சார்ந்த, சிற்றரங்குகள் சார்ந்த, இன்னும் சொல்லப்போனால் ஏதோ ஒரு குளிரூட்டப்பட்ட அறைக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்களாகவே மாறிடுது. ஆனால் ஆவணப்படம்ங்கிறது முதல்ல அது தெருவுக்கு வரக்கூடிய, மக்களை சந்திக்கக்கூடிய, மக்களோட வாழ்க்கையை நேரடியாக பேசுகிற வடிவங்கிறதுனால அது அங்கதான் திரையிடப்படணும்னு நான் விரும்பக்கூடியவன். அவர்களோடு இணைந்து தான் அந்த படத்தை பார்க்கணும்னு. அப்படி காட்டப்பட்ட தருணங்கள்ல அவர்கள் அடைந்த எழுச்சியும் அவர்கள் கேட்ட கேள்வியும் இதுவரைக்கும் திரைப்படம் குறித்து கேட்கப்படாத கேள்விகள். அந்த வகையில இந்த ஆவணப்படங்களுக்கான எதிர்காலங்கிறது மிக பெருசா இருக்கு. அதை இணைந்து நாம செய்யலாம். இது போன்ற பணியில என்னை போன்ற எழுத்தாளர்கள் எல்லா தருணங்கள்லையுமே அவர்களோடு இணைந்து பணியாற்றவும், உறுதுணை செய்யவும், அவர்களுக்கு தேவையான அடிப்படை தகவல்களை தரவுக்கும் தயாராக தான் இருக்கும். அந்த வகையில் இவர்களோடு இணைந்து பணியாற்றுவேன்னு சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.